ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஒரு சின்ன டிஸ்கஷன், ஒரு பேச்சு. இந்த பொம்பளை இப்போ wife கேட்குறா, எல்லாரும் நம்மளை வந்து டான்ஸ் ஆட சொல்லி அந்த பிட்டு வந்து சோஷியல் மீடியாவில் போட சொல்கிறாங்க, வாங்க நம்ம டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு கேட்குறா. நீங்களே வீடியோ பாருங்கள் என்ன நடக்கிறதோ.
ஏங்க, எல்லாரும் நம்மள டான்ஸ் ஆட சொல்லி வீடியோ போட சொல்றாங்க. நம்ம டான்ஸ் ஆடலாமா?
ஐயா, டான்ஸ் தான் எனக்கு ஆட வராதுமா. நீ வேற என்ன வேணா சொல்லு, நான் செய்யறேன்.
சரி, அப்பனா நம்ம ஒரு நகை கடைக்கு போய் ஒரு செயின் எடுத்துட்டு வந்துருவோமா?
டான்ஸ் வராதுன்னு சொன்னாலும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் திங்க நகை கடைக்கு போய் ஒரு செயின் எடுக்கணுமா. இந்த பொம்பளைங்க வந்து எப்படியெல்லாம் ஆம்பளைங்க மடக்கிறாங்க, என்னதான் வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி. Thank you. Please subscribe.